கோவை பி என் புதூர் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி அலுவலகத்தில் தோழர் என் சந்திரன் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் C P I, C P M, V C K, C P I M L உள்ளிட்ட கட்சிகளின் தலைவர்கள் பங்கேற்று தொழிலாளர் நலச்சட்ட மாற்றம் தொடர்பாக விரிவான விவாதம் நடைபெற்றது. கூட்டத்தில் சிபிஐ சார்பாக A Mahalingam, A Abdul Samad, C P M சார்பாக N Aruchami, G Shantaram, G Kasi Viswanathan, L Gopal, M Murugesan, V C K சார்பாக தமிழ் பாபு, சிபிஐ எம்எல் சார்பாக என் சிவா ஆகியோர் கலந்து கொண்டனர். விவாதத்தின் போது தொழிலாளர் வர்க்கம் நூற்றாண்டு கால போராட்டத்தால் பெற்று தொழிலாளர் நலச்சட்டங்களை பாஜக தலைமையிலான மத்திய அரசு நான்கு சட்ட தொகுப்புகளாக மாற்றி இன்று அமல்படுத்தி இருப்பது மக்கள் விரோதமானது எனவும் கண்டனம் தெரிவிக்கப்பட்டது. இதனை எதிர்த்து வரும் டிசம்பர் நான்காம் தேதி மாலை ஆறு மணிக்கு வடவள்ளி ரவுண்டானாவில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் மார்க்சிஸ்ட், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, சிபிஐ எம்எல் உள்ளிட்ட கட்சிகள் இணைந்து கண்டன தெருமுனை கூட்டம் நடத்த முடிவு செய்யப்பட்டது. இந்நிகழ்வை பொதுமக்களுக்கு பரவலாக அறிவித்து பெருந்திரளாக பங்கேற்பை உறுதி செய்யவும் தீர்மானிக்கப்பட்டது. மேலும் டிசம்பர் எட்டாம் தேதி திங்கட்கிழமை மாலை ஐந்து மணிக்கு டாடா பார்க் பவர் ஹவுஸ் அருகில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற உள்ளது. இதில் சிபிஐ மத்திய கட்டுப்பாட்டு குழு உறுப்பினர் தோழர் இரா முத்தரசன், சிபிஎம் மாநில செயலாளர் சண்முகம், விசிகே தோழர் வளவன் விசிகே தோழர் வளவன் வாசுதேவன், சிபிஐ எம்எல் மாவட்ட செயலாளர் பாலசுப்ரமணியன் உள்ளிட்டோர் பங்கேற்று கண்டன உரையாற்ற உள்ளனர். இரண்டு நிகழ்வுகளையும் வெற்றிகரமாக நடத்த தொழிலாளர்களை திரட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டது.